திருச்சிற்றம்பலம். திருமந்திரத்தில் ஒன்பதாம் தந்திரத்திலே தூள பஞ்சாக்கரம் என்ற தலைப்பிலே வருகின்ற ஐந்தாவது மந்திரம். அகர ஆதீரன் கலந்த பறையும் உகர ஆதி தன் சக்தி உள்ஒளீசன் சிகர ஆதி தான் சிவவேதமே கோணம் நகர ஆதி தான் மூல மந்திரம் நண்ணுமே. அகர ஆதி ஈர் எண் கலந்த பறையும். ஈர் என்றால் இரண்டு, எண் என்றால் எட்டு. இரண்டு உடனாகிய எட்டு, உண்ணாமுலை உடனாகிய அண்ணாமலை என்று பொருள் எடுத்துக்கொண்டால் எளிதாக விளங்கும். எட்டு என்ற எண் தமிழ் நெடுங்கணக்கிலே குறில் அகரத்தை குறி, இரண்டு என்ற எண் உ என்ற எழுத்தை குறிக்கும். எட்டு குணங்களை உடையவனாக எண் குணனாக பெருமான் இருக்கின்றான். அதே போல சக்தி இரண்டாக இருக்கிறது. திரோபவம் உலகத்தை காட்டி சிவத்தை மறைக்கும், சிவத்தை காட்டி உலகத்தை மறைப்பதற்கு திருவருள் என்று இருக்கிறது. எனவே இரண்டு சக்தியாக வருகிறாள் பறை. அகர முதல் எழுத்தெல்லாம் என்று திருவள்ளுவரும், அகர முதலானை ஆப்பனூர் ஆணை என்று அப்பர் சுவாமியும், அகர உயிர் போல் அறிவாகி எங்கும் நிகரில் இருக்கும் இறை அப்படின்னு சொல்லி திருவட்பயன்லையும் அழகா சொல்லுவாங்க. உகர ஆதியாக விளங்கும் சக்திக்கும் உள் ஒளியாக இருப்பவன் அகர ஆதியாக இருக்கக்கூடிய சிவபெருமான். அடுத்து மூன்றாவது அடியிலே சிவா என சிகர ஆதி, அதுதான் சிவவேதம்னு இங்க சொல்றார். அந்த சிவவேதமாகிய சிவாய நமக்கு போறதுக்கு நகர ஆதியாக இருக்கக்கூடிய நமச்சிவாய தான் மூல மந்திரம் என்று காட்டுகின்றார். நமச்சிவாய் என்றது நாமம், ஓம் நமச்சிவாய் என்றது மந்திரம். மாணிக்க வாசகரும் நமச்சிவாயவ ஊன நாடகம்னு சொல்லுவார், சிவாய நம ஞான நாடகம்னு சொல்லுவார். முதல்ல ஓம் நமச்சிவாய் என்ற மூல மந்திரத்தை ஓதி ஓதி சிவாய நம்ம கிட்ட சிவத்துக்கிட்ட நெருங்கி போகணும். அதான் நன்னுமே. நன்னுமே என்றால் நெருங்குதல். வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயம்னு ஞானசம்பந்தர் சொல்லுவார். அதுதான் இங்க ஆதி மந்திரமாக மூல மந்திரமாக நமச்சிவாய தான் சிவாய நமக்கு போய் சி என்ற ஒரு எழுத்தாக மாறும். இதுதான் சிவவேதம். இந்த சிவவேதம் தான் தோட்டி அங்குசம் என்று பொருள்படும் என்று கோணம் என்ற ஒரு சொல்லாட்சி அங்கு அறிவிக்கிறார். இந்த அங்குசம் தான் நம்ம ஐம்புலன்களை நல்வழிப்படுத்தி மேலான நிலைக்கு கொண்டு செல்லும், கள்ளப்புலன்களை காளாமணி விளக்காக மாற்றும், மந்திரமே மருந்துமாகி தீரா பிறவி நோய் தீர்க்கும். மந்திரத்தின் பொருளாக இருப்பது நடராசர். அந்த மாதியாக சிகரம் ஓரெழுத்து பேசா எழுத்து தீ பஞ்சாட்சரம், அங்கே முத்தி பஞ்சாட்சரம் அங்கே போக வேண்டும். அதற்கு நமச்சிவாய மூல பஞ்சாட்சரம் உறுதுணையாக இருக்கிறது. ஆரம்பமே அதுதான். அதைதான் இதுதான் சிவவேதமே என்கின்றார். எனவே இந்த மூல மந்திரம் மூலாதாரம் தொடங்கி உடம்பு முழுவதும் பொருந்தி நிற்கும், உயிர்களை தீழ வழி செல்லாது திருத்தி நல்வழிப்படுத்தும் தோட்டி ஆகும், அங்குசமாகும் என்று கூறுகின்றார். எம்பிரான் திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சி.